السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والله جعل لكم من بيوتكم سكنا. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الحمد لله الذي أطعمنا وسقانا وكفانا وأوانا، فكم ممن لا كافي له ولا مؤوي، أو كما قال صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கு மட்டுமே உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வினுடைய சலாத்தும் சலாமும் இருலக தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபோ தாபிஐன்கள், சுஹதாக்கள், ஃபுகஹாக்கள், அவுலியாக்கள், இறைநேசர்கள் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹு தாலா மனிதன் இந்த உலகத்தில் வாழ்கிற பொழுது அவன் பாதுகாப்பான வாழ்க்கை வாழ வேண்டும், ஒரு நிம்மதியான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக மனிதனுக்காக அல்லாஹு தாலா ஒரு வீடை கொடுக்கிறான். அந்த வீடு சொந்த வீடாக இருக்கலாம், அல்லது சிலர் வாடகை வீடில் சின்ன வீடு பெரிய வீடு இப்படியாக இருக்கலாம். ஆனால் அல்லாஹு தாலா வீடை கொடுத்திருக்க. முதலாவது அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இந்தியாவில் முப்பது கோடி மக்கள் குடிசை கூட இல்லாமல் இருக்கிறார்கள். குடிசை கூட இல்லாமல் முப்பது கோடி மக்கள் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹு தாலா நமக்கு ஒரு வீட்டை கொடுத்திருக்கிறான். அதற்கு நாம் அல்லாஹுக்கு எவ்வளவு நன்றி செலுத்தினாலும் அது ஈடாகாது.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுதினமும் இரவில் படுக்கும் பொழுது இந்த நியாமத்தை யோசித்து பார்ப்பார்கள். அல்லாஹ் தஆலா எனக்கு உணவு கொடுத்திருக்கிறான், எனக்கு நீர் வழங்குகிறான், எனக்கு போதுமான அளவு வருமானத்தை கொடுக்கிறான், ஒதுங்க வீடை கொடுக்கிறான், அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவார்கள். இப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நன்றி செலுத்துவார்கள். தூங்குவதற்கு முன்னால் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ சகானா வ கஃபானா வ ஆவானா, எனக்கு உணவளித்த, நீர் கொடுத்த, எனக்கு ஒதுங்குவதற்கு வீடு கொடுத்த, என்னுடைய தேவைகளை போதுமான அளவு பூர்த்தி செய்யக்கூடிய அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். ஃபகம் மிம்மன் லா காஃபி வலா முஅ்வி, எத்தனையோ நபர்களுக்கு வீடுகள் இல்லை, அவர்களுக்கு போதுமான வசதிகள் இல்லை, அவர்களுக்கு மத்தியில் அல்லாஹ் தஆலா எனக்கு கொடுத்திருக்கிறான், நான் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுதினமும் இரவு நேரத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி தான் தூங்குவார்கள். இந்த பழக்கத்தை நாமும் கொண்டு வர வேண்டும். எத்தனையோ மக்களுக்கு வீடு இல்லாமல் பல நபர்களை நாம் பார்த்திருப்போம். பஸ் ஸ்டாண்ட்ல படுத்திருப்பாங்க, ரயில்வே ஸ்டேஷன்ல படுத்திருப்பாங்க, தெருக்கல்ல படுத்திருப்பாங்க, கடைகளுடைய முகப்புல படுத்திருப்பாங்க. அவர்களுக்கு எந்த ஒரு ஆடையும் சரியான ஒரு ஆடை கிடையாது, உடுத்துவதற்கு விரிப்பதற்கு விரிப்புகள் இல்லாமல் இருக்கும். ஆனால் அல்லாஹு தாலா நமக்கு அழகான ஒரு வீடை கொடுத்திருக்கிறான், அழகான எல்லா வசதிகளையும் கொடுத்திருக்கிறான். அவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இந்த வீடு அல்லாஹ் தஆலா எதற்காக கொடுத்திருக்கிறான்? நமக்கு இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஏதோ ஒரு வீடு கொடுத்திருக்கிறான், சின்ன வீடோ அல்ல பெருசோ ஏதோ ஒரு வீடை கொடுத்திருக்கிறான். எதற்காக கொடுக்கிறான்? முதலாவது வீடுதான் ஒரு மனிதனுடைய அடையாளம். ஒரு மனிதனுடைய அடையாளம் வீடுதான். அவன் எங்க இருக்கிறான்? இந்த இடத்துல, இந்த இந்த தெருவுல, இந்த கடைக்கு பக்கத்துல அவர் வீடு இருக்குதுங்க, அவர் அவருடைய வீடு இதுதான். முதலாவது அவருடைய அடையாளம். இரண்டாவது, அவன் வேலை விட்டு திரும்பக்கூடிய ஒரு இடம். பல நபர்கள் எந்த தைரியத்தில் செல்கிறார்கள் வேலைக்கு? காலையில் எழுந்தவுடன் காலையிலிருந்து இரவு வரை வேலையில் இருந்து விட்டு நான் மீண்டும் வீடுக்கு தான் திரும்புவேன், அந்த மிகப்பெரிய எண்ணத்தில் தான் வேலைக்கு நிதானத்தோடு நிம்மதியான முறையில் செல்கிறார்கள். வேலையை விட்டு திரும்பக்கூடிய இடம் வீடு. மூன்றாவது, பல பிரச்சனைகள் நாம் பார்த்திருப்போம். வேலைக்கு போறக்கூடிய இடத்துல பிரச்சனை, தொழில பிரச்சனை, கடன் பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகளை பார்த்து கொண்டு ஒரு மனிதன் வீட்டுக்கு நிம்மதிக்காக தான் வருவான். பல நபர்கள் கூறியும் நாம் பார்த்திருக்கிறோம். கடையில பிரச்சனை, போற இடங்கள்ல பிரச்சனை, வீட்டுக்கு வந்தா வீட்டிலையும் பிரச்சனை. சொல்லக்கூடிய நோக்கம் என்ன? அவர் சொல்லக்கூடிய நோக்கம், அங்கெல்லாம் பிரச்சனை என்று வீட்டுக்கு வருகிற நிம்மதிக்காக, வீட்டிலும் பிரச்சனை.
நிம்மதிக்கு இடக்க நிம்மதி கிடைக்கக்கூடிய இடம் வீடு, அதற்காக வீடை நம்ம உபயோகிக்கிறோம். நான்காவது, ஆபத்துகளிலிருந்து பாதுகாப்பதற்காக இருப்பதற்கு தான் வீடு. பல இடங்களை நாம் பார்க்கிறோம், குடிசைகள் இருப்பார்கள், வீடு ஒரு அமைப்பு இருக்காது, வெள்ளப்பெருக்கத்தினால் அடைத்து செல்லப்படுகிறார்கள். வெயிலினுடைய தாக்கம், மழையினுடைய தாக்கம், சரியான முறையில் பாதுகாப்பு இல்லை, சரியான வீடுகள் இல்லை. அல்லாஹ் தஆலா நமக்கு வீடு என்ற ஒரு அமைப்பிலே நமக்கு கொடுத்திருக்கிறான். இது பாதுகாப்பிற்காக அல்லாஹ் தஆலா வீடை கொடுக்கிறான். ஐந்தாவது, உறவுகளோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒரு நிலமாக நமக்கு கொடுத்திருக்கிறான். பல இடங்களில் அப்படியே தெருவில் வாழ்கிறார்கள், அந்த பஸ் ஸ்டாண்டில் உறங்குகிறார்கள், ரயில்வே ஸ்டேஷனில் உறங்குகிறார்கள். அவர்களுக்கெல்லாம் உறவுகள் கிடைப்பதில்லை. நம்மிடத்தில் இருப்பது போன்ற உறவுகள் அவர்களுக்கெல்லாம் இல்லை. ஆனால் இந்த வீடு என்ற ஒரு அமைப்பில் அல்லாஹ் தாலா பெற்றோர், பிள்ளைகள், கணவன், மனைவி, இப்படியாக அல்லாஹ் தாலா உறவுடைய ஏற்பாடே அந்த வீட்டில் வைத்திருக்கிறான். இத்தனை நன்மைகள் இருக்க, பல விஷயங்கள் இருக்கிறது, இதெல்லாம் அடிப்படையான விஷயம். இத்தனை நன்மைகள் இருக்கக்கூடிய அந்த வீட்டில் நாம் என்ன செய்ய வேண்டும்? அந்த வீட்டுக்கென்று நாம் சில விஷயங்களை நாம முடிவு செய்ய வேண்டும். சில வழிமுறைகளை, சில அமைப்புகளை நாம் எடுக்க வேண்டும், நம்முடைய கையில் எடுக்க வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனில் கூறும் பொழுது, வல்லாஹு ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும், மனிதர்களுக்கு அல்லாஹு தாலா வீட்டை கொடுத்திருக்கிறான். சொல்லிட்டு எதற்காக கொடுத்திருக்கிறான்? சகனா, அவனுடைய மன நிம்மதிக்காக கொடுத்திருக்கிறான், அமைதிக்காக தான் வீடை கொடுத்திருக்கிறான். அல்லாஹு தாலா சுவனத்தை பற்றி கூறும் பொழுது, லஹும் தாருஸ் ஸலாமி இன்த ரப்பிஹிம், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு அமைதியான நிம்மதியான ஒரு சுவர்க்கம் இருக்கிறது என்று அல்லாஹ் சுவனத்தை பற்றி கூறுகிறான். சுவனத்துடைய சிறப்பை அல்லாஹ் எதை என்று கூறுகிறானோ அந்த சிறப்பு அல்லாஹ் தஆலா வீட்டில் வைத்திருக்கிறான். எந்த வீடு அமைதியான வீடாக இருக்கிறதோ, நிம்மதியுள்ள நீட வீடாக இருக்கிறதோ, கூச்சம் குழப்பங்களை விட்டு தவிர்ந்து நிம்மதியான ராகத்தான வீடாக இருக்கிறதோ அது சுவனத்திற்கு சமம். அல்லாஹ் தஆலா சக்கரன் என்று அமைதிக்காக தான் வீடை கொடுத்திருக்கிறேன் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான். அதே போன்று இந்த வீடை நாம் எப்படி கையாள்வது? இந்த வீடு எப்பொழுதும் நிம்மதியாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நிம்மதியாக அமைதியாக இருக்க வேண்டுமானால் நாம் மூன்று விஷயத்தை நாம் செய்ய வேண்டும். முதலாவது, நம்முடைய வீடு தூய்மையாக இருக்க வேண்டும். சுற்றுச்சூழலிலிருந்து தூய்மையாக இருக்க வேண்டும். கடனை விட்டு தூய்மையாக இருக்க வேண்டும்.
இரண்டாவது, அண்டை வீட்டாரிடம் அனுசரித்து உறவினர்களோடு அரவணைத்து அவர்களோடு நல்ல முறை நடந்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, நம்முடைய வீடு பாவத்திலிருந்து தவிர்ந்திருக்க வேண்டும், நல்ல அமல்கள் செய்யக்கூடிய வீடாக இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்கள், மூன்று நன்மைகள் ஒரு வீட்டில் இருந்தால் அந்த வீடு உண்மையிலேயே சுவனத்தை போன்றுதான் இருக்கும். முதலாவது தூய்மையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுக்கும் வாஹித்னா இலா இப்ராஹிம் இஸ்மாயில் அன் தஹீரா பைத்தி லித்தாயிஃபீன், அந்த காபத்துல்லாஹை அல்லாஹ் தாலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஒப்படைத்த போது என்ன உத்தரவளித்தான்? நீங்கள் இருவரும் அதை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள், காபத்துல்லாவை தூய்மையோடு வைத்துக் கொள்ளுங்கள். தொழுவர்கள் வருவார்கள், யாத்திகாவிற்காக வருவார்கள், தவாப் செய்வதற்காக வருவார்கள். நீங்கள் அந்த காபத்துல்லாவை, என்னுடைய வீட்டை நீங்கள் தூய்மையோடு வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தாலா கூறுகிறான். இன்னொரு வசனத்திலே சபாவாசிகளை பற்றி கூறும்பொழுது, ரிஜாலுல்லா துலிஹீம் ரிஜாலுன் ஃபீஹி யுஹிப்பூன அன் யத்தஹரு வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன். சில மக்கள் இருக்கிறார்கள், அவர்கள் சுத்தத்தை தூய்மையை விரும்புகிறார்கள். வல்லாஹு யுஹிப்புல் முத்தஹிரீன், அல்லாஹ் தஆலா தூய்மையானவர்களை விரும்புகிறான். அந்த குபாவாசிகள் மலம் தெளிவு கழித்த பிறகு கல்லில் சுத்தம் செய்த பிறகு தண்ணீரை கொண்டும் சுத்தம் செய்வார்கள். இந்த காரியம் அல்லாஹ்வுக்கு பிடித்து விட்டது. அந்த வசனத்தில் அதை தான் கூறுகிறான், அவர்கள் தூய்மையை விரும்புகிறார்கள், அல்லாஹ் தஆலா தூய்மையாளர்களை விரும்புகிறான். முதலாவது நம்மிடத்தில் இருக்க வேண்டிய விஷயம் தூய்மையாக இருக்க வேண்டும். இன்று பல நபர்கள் நாம் கேள்வியும் படுகிறோம், நேரில் பார்க்கவும் செய்கிறோம். முஸ்லிம்களுக்கு பல இடங்களில் வீடு தருவதில்லை. காரணம் என்ன தெரியுங்களா? அவங்க தூய்மையா வச்சுக்கிறது இல்லை, சுத்தமே இல்லை அவங்களிடத்துல, அவங்க சரியான முறையில் வீடை பராமரிக்கிறது இல்லை. இப்படியெல்லாம் காரணம் கூறுகிறார்கள். அதற்கு மிக முக்கிய காரணம் நாம் தான். நாம் தூய்மையோடு இருக்கும் பொழுது ஆண்கள் வெளியிருந்து வருகிறார்கள், பெண்கள் அவர்கள் தூய்மையாக வைத்திருந்தால் வீட்டை அவர்கள் வீட்டுக்குள் நுழையும் போதே ஒரு நிம்மதியோடு வருவார்கள். இரண்டாவது, தூய்மையாக இருப்பதற்கு தேவையில்லாத விஷயத்தை வாங்கி அள்ளி போட்டுறக்கூடாது. எனக்கு சீப்பா கிடைக்குது, பொருள் சீப்பா கிடைக்குது, லோன் சீப்பா கிடைக்குது, எல்லாத்தையும் வாங்கி குவிச்சிடுறது. தேவையில்லாத விஷயத்தை குவிப்பதும் வேண்டாத பொருட்களை சேகரித்து வைப்பதும் வெளியேற்றாமல் இருப்பதும் சுத்தத்திற்கு மாற்றம்தான். இந்த விஷயங்கள் எல்லாம் நாம் கடை கடைபிடித்தால் நாம் வீட்டுக்குள் செல்லும் பொழுது நம்முடைய மனம் நிம்மதியை உணரும். இல்லை என்றால் சுத்தம் இல்லாமல் இருந்துச்சுன்னா யார் வரும் உள்ள, யாருமே வீட்டுக்குள்ள நுழைவதற்கு மனசு வராது. சுகாதாரத்துறை ஆய்வாளர்கள் இப்படி இப்படியும் சொல்கிறார்கள், ஒரு குடும்பத்தினுடைய தலையணை மற்றும் அவர்களுடைய கழிவனுடைய சுத்தம் எப்படி இருக்கிறதோ அதை பார்த்து அவங்க குடும்பத்தில் எந்த அளவுக்கு சுகாதாரம் இருக்கு நான் கணிக்க முடியும் எங்கனால அப்படின்னு சொல்றாங்க.
நம்மளே யோசிச்சு பார்ப்போமே, நம்முடைய வீட்டினுடைய நிலைகள் எப்படி இருக்கிறது, படுக்கை அறைகள் எப்படி இருக்குது, மற்ற விஷயங்கள் பாத்திரங்கள் நாம் எப்படி வைத்திருக்கிறோம். அப்படி பல வீடுகள்ல சாப்பிட்ட சாப்பாடு அப்படியே போட்டிருப்பாங்க. காலையில சமைச்சிருப்பாங்க, அடுத்த நாள் காலையில தான் கழுவுவாங்க. டைமிங் மாதிரி அவங்க அதுதான் டியூட்டி மாதிரி. காலையில சமைச்சாங்கன்னா அடுத்த இடையில கழுகவே மாட்டாங்க, அடுத்த நைட்டு தான் கழுவாங்க அல்லது காலையில கழுவாங்க. இதுவெல்லாம் சுத்தத்திற்கு மாற்றமான விஷயம். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறும்பொழுது யா அய்யுஹல் முத்தஸிர், அந்த வசனத்தில் கூ ஆரம்ப ஆரம்ப அத்தியாயத்தை இறக்கினான். அந்த ஆரம்ப அத்தியாயம் முத்தஸிர் சூராவையும் இறக்கினான். அல்லாஹ் வசியாபக ஃபதஹீர், நீங்களோட ஆடைகளை தூய்மையாக வைத்திருங்கள், உங்களுடைய ஆடைகளை தூய்மையாக வைத்திருங்கள் என்று அல்லாஹ் தஆலா கூறுவான். சில மதங்களில் இப்படியும் இருக்கிறது, புறம் சுத்தமாக இருப்பதற்காக அகத்தை அவர்கள் அலங்கோலமாக வைத்திருப்பார்கள். நாம் பார்த்திருப்போம் கூட, அந்த அந்த மதத்தினுடைய முன்னோர்கள் எல்லாம் அடுக்கடைந்த ஆடைகளோடு இருப்பார்கள். காரணம், உள்ளம் சுத்தமாக இருக்கிறது. ஆனா இஸ்லாம் அதை சொல்லவில்லை, இஸ்லாம் அதை எதிர்க்கிறது. முதலாவது அகம் சுத்தமாக இருக்க வேண்டும், அதற்கு பிறகு புறம் சுத்தமாகும். அகம் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறும்போது வசியாபக ஃபதஹீர், நீங்களோட ஆடைகளை தூய்மையாக வைத்திருங்கள். இப்படி அல்லாஹ் தஆலா தூய்மையை பற்றி கூறிக்கொண்டே வருகிறான். இந்த தூய்மையான விஷயங்கள் நம்முடைய வீட்டில் அமைந்து விட்டால் எல்லா விஷயத்திலும், நம்முடைய படிக்கறையாக இருக்கட்டும், சமையல் செய்யக்கூடிய அந்த பொருட்களாக இருக்கட்டும், இதுவெல்லாம் சரியாகிவிட்டால் நம்முடைய நாம் வீட்டுக்குள் போகும்பொழுதே ஒரு நிம்மதி உணர முடியும். இரண்டாவது விஷயம், கடனை விட்டு தூய்மையாக இருக்க வேண்டும். இன்னைக்கு பல நபர்கள் வீடு எதுக்காக அல்லாஹ் சொல்றான்? சகனா, நிம்மதிக்காக நான் உங்களுக்கு வீடை கொடுத்திருக்கிறேன், உங்களுடைய மன அமைதிக்காக வீடை கொடுத்திருக்கிறேன் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் சொல்றான். இன்னைக்கு பல நபர்கள் அவங்கள்ட்ட உன்னோட லட்சியம் என்னப்பா அப்படின்னு கேட்டா, நான் வீடு கட்டணும், எனக்கு அத்தா அம்மாவுக்கு பெரிய வீடு கட்டி தரணும் இப்படின்னு சொல்றாங்க. ஆனா அதோட பாதை எப்படி இருக்கிறது? சரியான பாதை அல்ல. ஹோமிங் லோன் வாங்குறாங்க, வீட்டுக்காக லோன் வாங்குறாங்க, அல்லது வீட்டு கட்ட லோன் வாங்குறாங்க, வீட்டுக்கு மேல லோன் வாங்குறாங்க. லோனை வாங்கி வீடை கட்டிடுறாங்க. எத்தனை வருஷம் வீடுக்கு அந்த லோன் கட்டிட்டே இருப்பாங்க? முதலாவது பாதையே தவறான பாதை. அந்த தவறான முறையில கட்டப்பட்ட வீட்டின் மூலமா நமக்கு எப்படி நிம்மதி கிடைக்கும்? கடன் வாங்குவது தப்பே கிடையாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான், அழகான முறையில கடனை கொடுங்க, எழுதி வச்சு கொடுங்க. கடன் கொடுக்கும் முறையெல்லாம் அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல கூறும் பொழுது அந்த கடன் எப்படி வாங்க வேண்டும்? நம்முடைய சக்திக்கு மீறிய கடன்களை வாங்கக்கூடாது. நம்முடைய செலவீனங்களுக்கு மீறிய நம்மால் முடியாது என்ற அளவுக்கு கடன்களை வாங்கக்கூடாது. அப்படி வாங்கினால் நம்முடைய வாழ்க்கை சுகாதாரமாக இருக்காது. கஷ்டப்பட்டு அந்த வீடை கட்டுற கடனை வாங்கி அவருக்கு நிம்மதி இருக்குமா? வீட்டுல என்ன நிம்மதி இருக்கும்? அவருக்கு நாள் ஃபுல்லா, இரவு ஃபுல்லா ஒரு தூக்கமே இருக்காது. எப்படியாவது கடனை கட்டி முடிக்கணும், கடனை கட்டி முடிக்கணும். அதுவும் கடன் எப்படி எப்படி கடன் வாங்குறாங்க? லோன் வாங்குறாங்க. இது முறை சரியான முறையா?
எந்த விதத்திலும் ஆகுமானதே கிடையாது. ஷரியத்திலே நாம் உடைச்சிட்டு நம்ம எத்தனை விஷயங்கள் நாம் ஏற்படுத்தினாலும் அது எந்த அதன் மூலமா எந்த ஒரு ஃபாயிதாவும் கிடைக்காது. அல்லாஹ் தஆலா வீட்டின் மூலம் நிம்மதியை கொடுக்கிறேன் என்று கூறுகிறான். கடன்களை வாங்கி வட்டியை வாங்கி வீடு கட்டுவதனால் அந்த வீட்டின் மூலம் எந்த ஒரு நிம்மதியும் கிடைக்காது. இது நாம் விளங்க வேண்டும். நம்முடைய கடனிலிருந்து நாம் சுத்தமாக இருக்க வேண்டும், உடலிலிருந்து சுத்தமாக இருக்க வேண்டும், நம்முடைய சூழலிலிருந்து சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை செய்தால் நம்முடைய வீட்டுக்குள் நுழையும் போது நமக்கு மன நிம்மதி கிடைக்கும், மன அமைதி கிடைக்கும். அல்லாஹ் கூறுகின்ற அந்த சகீன நம் நிம்மதி நமக்கு கிடைக்கும். இரண்டாவது விஷயம், நாம் உறவுகளை ஆதரித்து அனுசரித்து அண்டை வீட்டார்களை ஆதரவோடு சகித்து கொண்டு வாழ வேண்டும். இந்த சிங்கப்பூர்ல ஒரு தம்ப தம்பதிகள், கணவன் மனைவி ரெண்டு பேர் என்ன அப்படின்னு பார்த்தா ரெண்டு ஷிஃப்டா வேலைக்கு போறாங்க. ஏன் அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, நாங்க நல்லா ஆடம்பரமா வாழணும், சந்தோஷமா ஆடம்பரமா வாழணும் அப்படின்ற ஒரு அப்பார்ட்மெண்ட்ல ஒரு வீடு வாங்கியிருக்கிறாங்க. அந்த வீட்டுக்காக தான் எந்த அளவுக்குன்னா கணவனுக்கு மத் கணவன் மனைவிக்கு மத்திய ஒரு தொடர்பே இல்லை, பேச்சுவார்த்தை இல்லை, சந்திக்கக்கூடிய சந்திப்பு இல்லை. வாரத்திற்கு ஒரு முறை தான் சந்திப்பு. தூரத்தில் இருக்கவங்க கூட நைட் நைட் வந்துட்டு போறாங்க. ஆனால் கடனை வாங்கிவிட்டு கடனை வாங்கி ஆடம்பர வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக, நாம் ஆடம்பரமாக உலகத்தில் வாழ வேண்டும் என்பதற்காக உருத்தான உண்மையான அந்த அன்பையும் உண்மையான அந்த சந்தோஷத்தையும் நிம்மதியும் வாழ்ந்து வாழ்கிறார்கள். இதுதான் ஒரு நிலை. கணவர் காலையில போவாரு, இரவுக்கு முன்னாடி வருவாரு. மனைவி அவர் வர்றதுக்கு முன்னாடி டியூட்டிக்கு போயிடுவாங்க. கணவன் வர கணவன் போறதுக்கு கணவன் போகுவாரு, மனைவி அதற்கு பின்னாடி தான் வருவாங்க. இப்படியாக இருந்தால் அந்த வீட்டில் எங்கிருந்து நிம்மதி இருக்கும்? இரண்டாவது விஷயம், உறவுகளை அனுசரித்து வாழ்வது. அதே போன்று அண்டை வீட்டாரை சந்தோஷப்படுத்தி வாழ்வது. ஒரு முபார் அப்துல்லாஹ் முபாரக் ரஹமத்துல்லாஹி அவர்கள், அவர் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு யூதன் இருந்தார். தன்னுடைய வீட்டை விற்க போறார் அவர். அவருடைய வீட்டினுடைய விலை ஆயிரம் திர்ஹம் தான் வரும். ஆனால் அவர் இருக்கும் பொழுது இரண்டாயிரம் திர்ஹத்துக்கு விற்கிறார். மக்கள் எல்லாம் கேட்கிறார், உங்க வீடு ஆயிரம் திர்ஹத்து தான் வரும், எதற்காக இரண்டாயிரம் திர்ஹத்தை விற்கிறீங்க? என்னுடைய வீடு வேணா ஆயிரம் திர்ஹமாக இருக்கலாம், ஆனால் எனக்கு பக்கத்து வீட்டுக்காரர் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹமத்துல்லாஹி அவர்கள், அவர்களுக்காக இன்னொரு ஆயிரம் ஆயிரம் திர்ஹம் எக்ஸ்ட்ரா. ஏன்னா அவர் அவர் எந்த அளவுக்கு அண்டை வீட்டாரிடம் அழகான முறையில் நடந்திருப்பார்கள். நாம் இன்று பல நபர்கள் தவறு செய்யக்கூடிய தவறு, அண்டை வீட்டாரை உடைத்து வாழ்கிறோம். அவருடைய ஹக்கு சரியான முறையில் பூர்த்தி செய்வதில்லை. நம்ம ஏதாவது சமயத்தில் அவர்களும் கொடுக்க வேண்டும். நம்முடைய சுகதுக்க அவரிடத்தில் பரிமாறிக்கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்கு சொன்னார்கள், அண்டை வீட்டாருக்கு உங்களுடைய சொத்திலிருந்து பங்கும் செல்லும் அளவிற்கு சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அண்டை வீட்டாரை பற்றி அல்லாஹ் தஆலா வஹி இறக்கும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அண்டை வீட்டாருடைய உரிமைகளை பற்றி கூறிக்கொண்டே இருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், போதும், நிறுத்துங்கள். கடைசியாக அல்லாஹ் தஆலா அண்டை வீட்டாருக்கு என்னுடைய சொத்திலிருந்து பங்கு சென்று விடுமோ என்று நான் பயப்படுகிறேன் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள். அந்த அளவுக்கு அண்டை வீட்டாருடைய உரிமைகள் இருக்கிறது. அதே போன்று நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சிறியவர்களுக்கு இவர்களோடு ஒற்றுமையாக வாழ வேண்டும். அவர்கள் மத்தியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கசப்பான விஷயங்களை அனும அனுசரித்து வாழ வேண்டும். இப்படி வாழ்ந்தால் மட்டும்தான் நாம் வீட்டுக்குள் நுழையும் போது நிம்மதியா இருக்கும். இல்லைன்னா நம்ம இதெல்லாம் பார்க்காமல் எதற்காக இப்படி செய்யறாங்க, குடும்பத்தில் வாழும் பொழுது ஏதாவது ஒரு ஈகோ பிரச்சனை, முரண்டு பிரச்சனை, இப்படியெல்லாம் இருந்தால் நம் வீட்டுக்குள் வரும்போது நிம்மதியே இருக்காது. இது இரண்டாவது விஷயம். மூன்றாவது விஷயம், நம்முடைய வீடு நல்ல அமல்கள் நிறைந்த வீடாக இருக்க வேண்டும். எவ்வளவுதான் ஹலாலான முறையில் நம்ம வீடை கட்டினாலும், நல்ல விஷயத்தில் செலவு செய்தாலும், குடும்பத்தோடு அனுசரித்து வாழறோம், அதுவும் ஒரு அமல் தான். ஆனா இதுவல்லாமல் தொழுகிறது கிடையாது, ஜகாத்து கொடுப்பது கிடையாது, ஃபலனான விஷயங்களை விடுறது, சுன்னத்தான விஷயங்களை விட்டு விடுவது, இப்படியெல்லாம் அமல் இல்லாத வீடு அது வீடே கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், யார் ஃபஜ்ருடைய தொழுகை இல்லாமல் தூங்குறாரோ அவனுடைய வீடை நாம் வாலிபர்களை கூட்டி எரிக்கணும்னு ஆடுது மனசுன்னாங்க. அப்படின்னா இன்னைக்கு நம்ம யோசிச்சு பார்க்கணும். தொழுகையினுடைய விஷயமாக இருந்தாலும், மற்ற அமல்களுடைய விஷயமாக இருந்தாலும், ஜகாத்துடைய விஷயம், சதகாவினுடைய விஷயம், இதுவெல்லாம் நம்ம யோசித்து பார்க்கணும். எதனால எனக்கு பிரச்சனை வருகிறது, எனக்கு ஏன் என்னுடைய வீட்டுல நான் கஷ்டப்பட்டு நான் சம்பாதிச்ச சொத்து, நான் வீடு கட்டியிருக்கிறேன், எனக்கு ஏன் நிம்மதி இல்லை? காரணம் என்ன? அமல் இல்லை. நம்மிடத்துல சரியான அமல் இல்லை. ஃபரல்கள் விடுபடுகிறது, சுன்னத்தான விஷயங்கள் விடுபடுகிறது, ஃபரலான ஜகாத்துகள், நோன்புகள், ஹஜ்ஜுகள் எல்லாம் விடுபடுகிறது. எங்கிருந்து அல்லாஹ்வினுடைய உதவி இருக்கும்? நாம் முதலாவது நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தொழுகிறோம், நம்முடைய தொழுகை, நம்முடைய மக்கள், நம்முடைய பிள்ளைகள், மனைவிமார்கள் எப்படி அல்லாஹ் கட்டுப்பட்டு இருக்கிறார்கள், ஷரியத்திற்கு பிரகாரம் வாடுகிறார்கள் என்று நாம் அவர்களையும் பார்க்க வேண்டும். மக்ரிப்புக்கு பிறகு சூரா வாக்கியா ஓதணும். அது அப்துல்லா இப்னு ஐபு அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள், அவர்களுக்கு ஏழு அல்லது ஒன்பது பெண் பிள்ளைகள். மரணிக்கும் போது கேட்டார்கள், உங்க பெண் பிள்ளைகளுக்காக நீங்க எதுவுமே சேகரிச்சு வைக்கலையே, அவங்க என்ன பண்ணுவாங்க உங்களுக்கு மௌத்துக்கு பின்னாடி? என்னுடைய பெண் பிள்ளைகளுக்கு நான் சூரத்துல் வாக்கியாவை கற்றுக் கொடுத்திருக்கிறேன். அதன் மூலம் அவர்கள் எந்த எந்த காலமும் ஒரு வறுமையை பீடுபடவே மாட்டார்கள், வறுமை அவர்களுக்கு வரவே வராது உறுதியோடு சொன்னார்கள் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அவர்கள். வாக்கிய ஓதக்கூடிய நேரத்துல பல வீடுகள்ல நீங்க டிவிகள் ஓடுது, பகலெல்லாம் சும்மா தான் இருப்பாங்க. அந்த மக்ரீப் நேரத்துல பரக்கத்தான நேரம், மக்ரீப் நேரத்துல சில ஹதீஸ்ல எப்படியும் இருக்கிறது, அந்த அசருடைய நேரத்தில் துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது, துஆக்கள் அங்கீகரிக்கப்படுகிறது. அந்த நேரத்துல டிவியை போட்டுட்டு சீரியலை பார்க்கறது. அல்லாஹ் அக்பர். எங்கிருந்து அல்லாஹ் நம்முடைய வீட்டுல நிம்மதியை கொடுப்பான்? எங்கிருந்து நம்முடைய வீட்டில் அல்லாஹ் தஆலா பிரச்சனைகள் இல்லாமல் வைத்திருப்பான்? மக்ரிபுடைய நேரம் சிறந்த நேரம். அந்த நேரத்துல சூரத்துல் வாக்கியா ஓதுவது, நம்முடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை கற்றுக் கொடுப்பது, அந்த நேரத்தில் திக்ரு செய்வது, குர்ஆன் திலாவத் செய்வது, ஔராதுகள் ஓதுவது அந்த நேரம். பெரியார்கள் எல்லாம் ஃபஜ்ருடைய நேரத்தையும் மக்ரிபுடைய நேரத்தையும் அதற்காக தான் பயன்படுத்தினார்கள். அதனால்தான் அவருடைய வாழ்க்கையில பரக்கத்தை கண்டார்கள். இன்னைக்கு நம்ம நாள் ஃபுல்லா எதுவும் செய்ய வேலையில் ஈடுபட்டு விட்டு அந்த மக்ரிபுடைய பரக்கத்தான நேரத்துல நாம் அல்லாஹுக்கு மாற்றமான செயலில் ஈடுபட்டிருந்தால் நம்முடைய வீடுகளில் எங்கிருந்து பரக்கத்து இருக்கும்? நம்முடைய வீடுகளில் எங்கிருந்து நிம்மதி இருக்கும்? இதுக்கெல்லாம் காரணம் நாம் தீய விஷயங்களை விட்டு தவிர்க்க வேண்டும், பாவங்களை விட்டு தவிர்த்திருக்க வேண்டும். ஏதோ நம்மால் முடிந்த இரண்டு ரக்காத்துகளை தொழுவது, தினமும் ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் சதகாக்கள் செய்வது. சதகாவின் மூலமாக அஸ்ஸதகத்து ரத்துல் பலா வல் கதா, சதகாவின் மூலமாக நம்முடைய பலா, நமக்கு வரக்கூடிய பலா முசீபத்துகள் எல்லாம் அகற்றப்படுகிறது, நமக்கு வரக்கூடிய ஆபத்துகள் எல்லாம் அகற்றப்படுகிறது, நம்முடைய கதா கதிரை எல்லாம் மாற்றப்படுகிறது. சதகாவுக்கு அவ்வளவு பெரிய சக்தி இருக்கிறது. நம்ம நாம் வருமானம் சம்பாத்தியம் செய்கிறோம், ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறோம், ஐநூறு ரூபாய் சம்பாதிக்கிறோம், ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா சதகா தினமும் ஒரு உண்டியில போட்டு அதுக்காக எடுத்து வைக்கணும். நமக்கு வரக்கூடிய எல்லா தீங்களும் அதிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். அதே போன்று இரண்டு ரக்கா தொழுது, மக்ரிப் தொழுத பிறகு ஒரு இரண்டு ரக்காத்து நஃபில் தொழுவது, சூரத்துல் வாக்கியா ஓது, ஔராது ஓது, குர்ஆனை ஓதுவது, இப்படி நம்முடைய வீடு நல்ல அமல்கள் இருந்த வீடாக இருந்தால் நாம் வீட்டுக்குள் போகும்போது நமக்கு சந்தோஷமா இருக்கும். ஒரு பங்களா கட்டி வச்சிருக்கிறாரு, பங்களா கட்டி வச்சிருக்கிறாரு, அந்த வருமானம் எப்படி வந்தது எல்லாம் தெரியல, ஹலால முறையில் இல்ல, ஆனால் அவரது சொந்த பந்தத்தை ஆதரிக்கல, அண்டை வீட்டார சரியா நடந்து கொள்ளல அப்படின்னா அவ்வளவு பெரிய பங்களா கட்டி வச்சாலும் யாரும் அவருடைய வீட்டுக்கு வரமாட்டாங்க. அவருடைய குணத்தை பார்த்து யாரும் வரமாட்டார்கள். அவருடைய கொடுக்கல் வாங்கலை பார்த்து யார் நல்லடியார் அவருடைய வீட்டுக்கெல்லாம் போக மாட்டார்கள். சின்ன வீடு, நல்ல அமலோடு இருக்கிறார்கள், சொந்த பந்தத்தை ஆதரித்து வாழ்கிறார்கள், அல்லாஹ்வுடைய கட்டளை பிரகாரம் வாழ்கிறார்கள், அவர்கள் வீட்டுக்கு தேடி செல்வார்கள். இதுதான் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய அந்த நிம்மதியான வீடு அதுதான். இப்படி இப்படிப்பட்ட வீடுகள் எப்படி நம்ம வீட்டுக்காக பல ஆண்டுகள் பல மாதங்களாக வீடு கட்டுவதற்காக எப்படி நேரங்களை செலவழிக்கிறோமோ, அதற்காக எப்படி நம்முடைய சிந்தனைகளை செலவழிக்கிறோமோ, அது போன்று நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அகன்ற வேண்டும், நிம்மதி இருக்க வேண்டுமெனால் அதற்கும் நாம் சிந்தனையை செலவழித்து அதற்கான நேரங்களை குறிப்பிட்டு நாம் அமல்களில் ஈடுபட வேண்டும். அப்படி நாம் ஈடுபடுவோமேயானால் அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறும்பொழுது கூறும் கூறும் எப்படி கூறுகிறானோ, அல்லாஹ் ஜஅல லக்கும் மின் புயூத்திக்கும் சகனா, உங்களுடைய வீடு நிம்மதியுள்ள வீடாக அமைதியான வீடாக ஆகுவதற்கு நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்கள் தான் காரணம் என்று நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹ் தஆலா வாழும் வாழும் காலமெல்லாம் அவனுடைய ஷரியத்திற்கு தோதுவான வாழ்க்கை வாழ்ந்து அவனுடைய ஷரியத்திற்கு மாற்றமான வாழ்க்கை இல்லாமல் சுன்ன ஷரியத்து பிரகாரம் வாழ்ந்து மரணிக்கும் போது கலிமாவோடு மரணத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவரும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்து.